தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடுறாங்க. ஏன்னா அன்னைக்கு தான் வெள்ளைக்காரங்கிட்ட சென்னையை வித்த நாள். எவ்வளோ சிறப்பான நாள் பாருங்க. ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி ஒன்பதாவது ஆண்டு சென்னையை விற்றாங்க. இப்போது சென்னையை விற்று முந்நூற்றி எண்பத்தி நாலு வருஷம் ஆச்சு. அதனால் சென்னையோட வயசு முந்நூற்றி எண்பத்தி நாலாம். இது எவ்வளோ பெரிய முட்டாள்தனங்கிறது ஒரு உதாரணம் சொன்னால் உங்களுக்கே புரியும். கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடிச்சான்னு இப்போவும் படிச்சுட்டு இருக்கோம். செவ்வந்திய மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, கொலம்பஸ் அமெரிக்காவுக்கு வந்தான்னு சொல்லுங்கள், அவன் தான் அமெரிக்காவை கண்டுபிடிச்சான்னு சொல்லாதீங்க. ஏன்னா கொலம்பஸ் வர்றதுக்கு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே அமெரிக்காவில் செவ்விந்தியர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி சென்னையிலையும் பல லட்சம் ஆண்டுகளாக மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிற அதிரம்பாக்கத்தில் கிடைச்ச கற்கருவிகள் மூணு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ளதுன்னு தொல்லியல் சான்றுகள் இருக்குது. இந்த சான்றுகளை எல்லாம் விட்டுட்டு சென்னைக்கு வயசு முந்நூற்றி எண்பத்தி நாலுன்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம். முந்நூற்றி எண்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்னாடி Venkatapathy சென்னையை வித்துட்டார். அன்னைக்கு தான் சென்னைன்னு பேர் வச்சாருன்னு வச்சுக்கோமே. ஒரு குழந்தைக்கு பிறந்த அன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுவீங்களா, அல்ல பேர் வச்ச அன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுவீங்களா? மொத்தத்தில் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுறதே தப்பு. வேணும்னா சென்னையை வெள்ளைக்காரன் வாங்கிட்டான்னு ஒரு துக்க நாளாக வேணும்னா கொண்டாடலாம்.